ரசிகர்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் india மற்றும் England அணிகளுக்கு இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் முதலாவது போட்டியானது இன்றைய தினம் ஹைதராபாத் நகரில் துவங்கியுள்ளது. இந்த போட்டியில் டாஸை வென்ற England அணியானது முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. அதன்படி தற்போது England அணியானது தங்களது முதல் இன்னிங்ஸை விளையாடி வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த போட்டியின் முதல் விக்கெட்டுக்காக England அணியின் துவக்க வீரரான பென் ஸ்டோக்கை தமிழக வீரர் Ashwin சாய்த்தது. அதன்படி இந்த போட்டியில் 39 பந்துகளை சந்தித்திருந்த பென் ஸ்டோக் அவர்கள் 7 பவுண்டரிகளுடன் 35 ரன்களை குவித்து ஆட்டமிழந்து உள்ளார். இந்த போட்டியில் ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி ரன்களை குவித்து வந்த இவரை Ashwin LBW முறையில் ஆட்டமிழக்க செய்து அசத்தினார். 55 ரன்கள் இருந்தபோது முதல் விக்கெட்டை இழந்த England அணியானது அடுத்தடுத்து 58 ரன்கள் மற்றும் 60 ரன்களில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விக்கெட்டை இழந்தது. இருப்பினும் நான்காவது விக்கெட்டுக்கு தற்போது England அணி சிறப்பாக விளையாடியது. அதேபோல இந்த நிலையில்தான் தமிழக சுழற்பந்து வீச்சாளரான ravichandran Ashwin அவர்கள் பென் ஸ்டோக்கை தற்போது டெஸ்ட் கிரிக்கெட்டில் நான்காவது முறையாக வீழ்த்தியுள்ளார். அதிலும் குறிப்பாக பென் ஸ்டோக்கிற்கு எதிராக 48 பந்துகளை மட்டுமே வீசியுள்ள அவர் 17 ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து நான்காவது முறையாக அவரது விக்கெட்டை அசையெடுத்து அசத்தியுள்ளார். இந்த டெஸ்ட் தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே பென் ஸ்டோக் கூறுகையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிச்சயம் இந்த தொடரில் Ashwin என்னை சில முறை ஆட்டமிழக்க வைப்பார் என்றும் இந்திய ஆடுகளங்களில் அவர் ஆபத்தானவராக இருப்பதால் அவரை சமாளித்து விளையாடப் போகிறேன் என்று கூறியிருந்தார். அவர் கூறியது போலவே பயந்தது போன்றே இந்த முறையும் Ashwin அவரை ஆட்டமிழக்க வைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.